அடுத்த சம்பவத்திற்கு ரெடியான தளபதி. செந்தில் பாலாஜியின் கோட்டையை குறிவைத்த தமிழக வெற்றி கழகம். பரபரப்பான அரசியல் களத்துல அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம், அதாவது பூத் கமிட்டி மாநாடு 26 மற்றும் 27ஆம் தேதி நடக்க போகுது. கோயம்புத்தூர் குரும்பபாளையம் SNS கல்லூரி மைதானத்துல இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இது சம்பந்தமா அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா வெளியில வந்துருச்சு. ஆரம்பத்துல இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல தளபதி கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அபிஷியல் அப்டேட் வந்திருக்கு. தளபதி 2 நாளைக்கு கோயம்புத்தூர்ல தங்கி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு. 26ஆம் தேதி 10 மாவட்டங்கள்ல இருந்து TVK booth committee செயலாளர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி 27ஆம் தேதி 13 மாவட்டங்கள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூத் கமிட்டி செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில அனுமதி உண்டு. ஓகே நண்பா, டிஎம்கே அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கோட்டையா இப்ப உருமாறி இருக்க கோயம்புத்தூர்ல தளபதி இறங்கி அடிக்க போறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுல என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் அவரை நான் தோக்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாரு. தளபதி அப்பவே முடிவு பண்ணிட்டாரு போல, கோயம்புத்தூர்ல இறங்கி செய்யணும் அப்படின்ட்டு. அந்த சம்பவம் தான் அடுத்த வாரம் நடக்க போகுது. அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, திமுக, அதிமுக, பாஜக அப்படின்ட்டு எல்லா கட்சிகளுமே இப்ப அதிர்ச்சியில தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் அப்படின்ட்டு எந்த கட்சியிலேயாவது இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்ததா அப்படிங்கிறது தெரியல. சோ இதனாலேயே மத்த கட்சிகள் பயங்கர அதிர்ச்சியில இருப்பாங்க. அடுத்தடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.